வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Unfold Seithigal. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. முருகன் என்றாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன? பன்னீர் அபிஷேகம், பால் காவடி, அலகு குத்துதல்னு ரொம்ப பிரம்மாண்டமான பக்தி தான். ஆனா இந்த உலகத்துல எத்தனையோ ஆச்சரியமான வழிபாடுகள் இருக்கு. அதுலயும் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல முருகனுக்கு நைவேத்தியமா சுருட்டு படைச்சு வழிபடுறாங்கன்னா உங்களால நம்ப முடியுமா? முருகனுக்கும் சுருட்டுக்கும் என்ன சம்பந்தம்? வழக்கமா கிராம தெய்வங்கள், முனீஸ்வரர் போன்ற தெய்வங்களுக்கு தான் இப்படிப்பட்ட காணிக்கைகள் படைப்பாங்க. ஆனா முருகனுக்கு சுருட்டு ஏன் இந்த வினோத வழக்கம் வந்தது? எந்த ஊர்ல இருக்கு இந்த மர்மமான கோவில்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை கொஞ்சம் சுவாரஸ்யமானது. இந்த கோவில் கட்டும் வேலைகள் நடந்துகிட்டு இருந்த நேரம் கருப்பமுத்துன்னு ஒரு தீவிர முருக பக்தர் அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் திடீர்னு ஆத்துல வெள்ளம். அன்னைக்கு வேலைக்கு போக முடியுமான்னு தெரியாத சூழல். பயங்கர குளிரும் காத்தடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கருப்புமுத்து குளிரை தாங்க ஒரு சுருட்டை பத்த வச்சு புகைச்சுக்கிட்டு, முருகா, நான் கோவிலுக்கு போறதுக்கு நீதான் வழிகாட்டணும்னு வேண்டிக்கிட்டார். அந்த நேரம் பார்த்து அவர் பக்கத்துல குளிரில் நடுங்கிக்கிட்டு ஒரு ஆள் வந்து நின்னாராம். அந்த நபரை பார்த்த கருப்புமுத்து அவர் மேல பரிதாபப்பட்டு தன்னோட சுருட்டு பெட்டியில் இருந்த இன்னொரு சுருட்டை எடுத்து அந்த புது ஆளுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆற்றை கடந்து கோவிலுக்கு போனாங்க. கோவில போய் அடைஞ்சதும் கருப்பமுத்து திரும்பி பார்த்தா அந்த ஆள் அங்க இல்ல, மாயமா மறைஞ்சிட்டார். ஆனா முருகன் சன்னதிக்கு போய் பார்த்தா அங்க தான் கொடுத்த அதே சுருட்டு முருகனோட கால் அடியில கடந்துச்சாம். அப்போதான் கருப்பமுத்துக்கு புரிஞ்சிச்சு, அன்னைக்கு வெள்ளத்திலையும் குளிரிலையும் தனக்கு வழிகாட்ட வந்ததே வேற யாரும் இல்ல, முருகப்பெருமான் தான்னு. ஒரு கஷ்டமான நேரத்துல தான் ஒருத்தர் மேல அன்பு காட்டி குளிருக்கு இதமா ஒரு சுருட்டை கொடுத்த அந்த கருணையை முருகன் ஏற்றுக்கிட்டார்னு நம்பப்பட்டுச்சு.
அன்றிலிருந்துதான் இந்த கோவிலில் முருகனுக்கு சுருட்டு படைக்கும் வினோத வழக்கம் ஆரம்பிச்சது. இடையில் ஒரு மன்னர் இந்த வழக்கம் தேவையான்னு தடை விதிச்சாராம். ஆனா முருகனே கனவுல வந்து, இது புகைப்பழக்கத்தை ஊக்கப்படுத்துறது இல்ல, சுற்றி இருக்கிறவங்க மேல அன்பு செலுத்துற பண்பின் அடையாளம்தான், அதனால இந்த தடையை நீக்குன்னு சொல்லி மறைந்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த வினோதமான முருகன் கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? இந்த கோவில் வேற எங்கேயும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல திருச்சிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற விராலிமலை முருகன் கோவில் தான் அது. இங்குள்ள முருகனுக்குத்தான் இன்றைக்கும் சுருட்டு படைச்சு விசேஷமா வழிபடுறாங்க. இது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து முருகனை வேண்டிக்கிட்டா குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. குழந்தை பிறந்த பிறகு அதை முருகனுக்கு தத்து கொடுத்துட்டு மறுபடியும் குழந்தையோட மாமாவோ அல்லது சித்தப்பாவோ தவிட்டை கொடுத்து குழந்தையை வாங்கிக்கிட்டு போற ஒரு தனித்துவமான வழிபாட்டு முறையும் இங்க இருக்கு. இந்த ஆச்சரியமான கோவில் பத்தி உங்க கருத்து என்ன? வேற ஏதாவது வினோதமான கோவில் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போல ஆச்சரியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம அன்ஃபோல்ட் செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.